Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்து சக்கை போடு போட்ட லவ் ப்ளஸ் காமெடி படம் காதலிக்க நேரமில்லை. ஸ்ரீதர் இயக்கத்தில் முத்துராமன், ரவிச்சந்திரன், நாகேஷ், பாலையா, காஞ்சனா, ராஜஸ்ரீ, சச்சு நடித்து கலக்கியிருப்பார்கள். அந்த டைட்டிலில் இப்போது கிருத்திகா உதயநிதி இயக்கி வெளிவந்திருக்கும் படத்தில் jayamravi, nithya menen நடித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கலகலப்பான காமெடி படமா இது? இல்லை, இது வேறு ஜேனர் படம். வணக்கம் சென்னை, காளி படங்களையும் பேப்பர் ராக்கெட் வெப் சீரிஸையும் இயக்கியிருந்தார் கிருத்திகா உதயநிதி. ரெட் ஜெயண்ட் தயாரித்திருக்கும் இப்படம் எப்படி வந்திருக்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் பிசகினாலும் தப்பான கண்ணோட்டத்துடன் இப்படம் பார்க்கப்படும். ஆனால் அப்படி ஏதும் ஆகிவிடாமல் உணர்வுபூர்வமான நேர் நேர்த்தியான படமாக கொடுத்துவிட்டார் கிருத்திகா. நித்யா மேனனின் காதலன் வெளிநாடு போகவிருப்பதால் ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொள்கிறார். ஆனால் அவன் வேறு ஒரு பெண்ணுடன் படுக்கையில் இருப்பதை பார்த்துவிட்டு திருமணத்தை நிறுத்தி விடுகிறார். ஸ்பெம் டோனர் மூலமாக கருத்தரித்து ஆண் குழந்தையை பெற்றுக்கொள்கிறார். எட்டு வருடங்களுக்கு முன்பு தான் சந்தித்த jayamravi, ravimohan Chennai அப்பார்ட்மெண்ட்டில் பக்கத்து ஃப்ளாட்டில் குடியிருக்கும் நித்யா மேனன் சந்திக்கிறார்கள். நித்யா மேனனின் மகன் சிறுவனும் ரவிமோகனும் ஃப்ரெண்ட்லியாக பழகுகிறார்கள். ஒரு சூழ்நிலையில் நித்யா மேனனிடம் லவ்வை சொல்ல அவரும் ஏற்க, நித்யா மேனனுக்கு ஒரு சமயத்தில் ஸ்பெம் டொனேட் பண்ணியது ரவிமோகன் தான் என்பது இருவருக்கும் தெரியாது. இந்த நிலையில் கட்டிடக்கலை நிபுணராக இருக்கும் இருவருக்கும் அலுவல் ரீதியாக சந்திக்கும் சூழ்நிலை, இடைஞ்சல்கள், அதை தாண்டி அவர்களால் இணைய முடிந்ததா என்பது கதை. ஏனோ தானவென்று ஒரு படத்தை இயக்கிவிட்டு போகாமல் பெண்களுக்கு உணர்வுபூர்வமாக ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தியிருக்கும் இந்த கதையை தந்து வித்தியாசமானவராக வெளிப்படுத்தி இருக்கிறார் கிருத்திகா உதயநிதி. கதையோடு கதையாக ஃபாரின் கலாச்சாரமான ஹோமோசெக்ஸ் மேட்டரை வைத்து வினய் அவர் நண்பர் மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொள்வதாக டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் காட்டுகிறார்கள். அதை ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் செய்வார்கள், அதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.